ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهديه الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. وأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال الله تعالى: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே.
சலாத்தும் சலாமும் உண்டாகட்டும் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய சந்ததிகள் மீதும் உத்தம சஹாபாக்கள் சஹாபியாக்கள் மீதும் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து இஸ்லாமியர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு நான் உங்கள் மத்தியில் குழந்தை வளர்ப்பதில் பெற்றோர்களின் பங்கு தொடர்ச்சியாக பல வாரங்களில் நான் இதை கூறி வந்து கொண்டே இருக்கின்றேன். அல்லாஹ் தபாரக தஆலா திருமறை குர்ஆனிலே சூரத் தஹரீம் 66வது அத்தியாயம் 6வது வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ நம்பிக்கையாளர்களே, விசுவாசிகளே, ஈமான் உள்ளவர்களே, கூ அன்ஃபுஸகும் வஅஹ்லீக்கும் நாரா, நீங்கள் அனைவரும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுங்கள். வகூதுஹன்னாசு வல் ஹிஜாரா, அதன் எரிபொருள் மனிதர்களும் கற்களும் ஆகும். அந்த மலக்குமார்கள் அலைஹா மலாயிகத்துன் கிலாதுன் ஷிதாதுல்லா யாசூன் அல்லாஹ மா அமரஹும், அதில் கடுமையான பலசாலிகளான மலக்குகள் காவலர் இருக்கின்றனர். லா யாசூன் அல்லாஹ மா அமரஹும், அல்லாஹ் அவர்களை எப்படி கட்டளையிட்டிருக்கின்றானோ அதை அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள். வயஃபஅலூன மா யுமரூன், அவர்கள் ஏவப்படியே செய்கிறார்கள். அவ்வளவு கடுமையான மலக்குமார்கள் காவலராக நரகத்தில் இருக்கின்றார்கள். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த அளவுக்கு நாமும் நம்முடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்ற வேண்டும். அதற்கான சில கடமைகள் இருக்கின்றன. பெற்றோர்கள் அந்த கடமைகளை சரியான முறையிலே நிறைவேற்ற வேண்டும். முதலாவதாக அல்லாஹ் நமக்கு குழந்தை ஒரு நேமத்தாக கொடுத்தான் என்றால் அந்த குழந்தைகளுக்கு நாம் நல்ல பெயர் சூட்ட வேண்டும். நல்ல பெயர் இருக்கணும். எதற்காக என்றால் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், கியாம நாள் நீங்களும் உங்களுடைய தந்தையின் பெயரை கொண்டு நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். ஆகவே நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுடைய பெயர் ஒரு நல்ல அர்த்தமுள்ள பெயர் நாம் வைக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நபிமார்களுடைய பெயர்கள் நீங்கள் வையுங்கள். 25 நபிமார்களுடைய பெயர்கள் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கூறியிருக்கின்றான். அதோடு சஹாபாக்களின் பெயர்கள் நாம் வைக்க வேண்டும், முஹத்திசீன்களுடைய பெயர்கள் நாம் வைக்க வேண்டும், சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள், இவர்களுடைய பெயர்கள் நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு வைக்க வேண்டும். அப்துல்லா, அப்துல் ரஹ்மான், இப்படிப்பட்ட பெயர்களை அல்லாஹ் தபாரக தஆலா விரும்புகின்றான். நாம் பார்க்கின்றோம், ஹதீஸுடைய கிதாபு படிக்கும்போது எத்தனை அறிஞர்களுடைய, எத்தனை முஹத்திசீன்களுடைய பெயர்கள் அப்துல்லா, அப்துல் ரஹ்மானாக இருக்கின்றன. அல்லாஹுடைய தன்மைகள் நாம் படித்து வருகின்றோம். எத்தனையோ தன்மைகள், 99 தன்மைகள் நாம் படிக்கின்றோம். அதற்கு முன்னால் அப்து என்று வார்த்தை சேர்த்து நாம் நம்முடைய குழந்தையுடைய பெயர் வைக்க வேண்டும். Abdullah, Abdul Rahman, Abdul Rahim, Abdul Aleem, Abdul Hakeem, Abdul Adil, Abdul Adil, இப்படி ஏராளமான அல்லாஹுடைய நற்பண்புகள் இருக்கின்றன. அதை கொண்டு நம்முடைய குழந்தைகளுடைய பெயர் நாம் வைக்க வேண்டும். அதில் நமக்கு ஆர்வம் இருக்கணும்.
மக்கள் எப்படி நினைக்கிறார்கள்? குறிப்பாக பெற்றோர்கள், குடும்பத்தில் இருப்பவர்கள் லேட்டஸ்டா இருக்கணும், நம்முடைய குழந்தை பெயர் லேட்டஸ்டா இருக்கணும், குடும்பத்திலே யாருமே வைக்காத பெயர் நம்முடைய குழந்தையுடைய பெயர் இருக்கணும். இப்படி சொல்லி எத்தனையோ நபர்கள் தங்களுடைய குழந்தைகளுடைய பெயர்கள் அர்த்தம் இல்லாம தவறான அர்த்தத்தை கொண்டு பெயர்கள் வைக்கிறார்கள். அதற்கு பிறகு அவஸ்தப்படுகிறார்கள். அதனுடைய அர்த்தம் சரியில்லை என்றால் அவர்கள் அவஸ்தப்படுகிறார்கள். ஸ்கூல்ல, சர்டிபிகேட்ல, ஆதார் கார்டுல, பேன் கார்டுல சிறிய சிறிய ஸ்பெல்லிங் தவறாகி இருந்தாலும் எவ்வளவு கஷ்டம் இருக்கின்றன. ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய மார்க்கம் மிகவும் பழமையானது. இந்த மார்க்கம் கியாம நாள் வரை இருக்கும். ஆகவே நாம் நம்முடைய குழந்தைகளுடைய பெயர் அல்லாஹுடைய பெயர்களை வைத்துக் கொண்டு, நபிமார்களுடைய பெயர்களை வைத்துக் கொண்டு, நல்ல அர்த்தமுள்ள பெயர்களை வைத்துக் கொண்டு, சஹாபாக்களுடைய பெயர்கள் வைத்துக் கொண்டு நாம் நம்முடைய குழந்தைகளுடைய பெயர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். இது முதலாவதாக அழகிய பெயர். அதற்கு பிறகு நம்முடைய குழந்தைகளுக்கு பிறந்த உடனே 7வது நாள் அந்த குழந்தைகளுக்கு நல்ல பெயரை வைத்துக்கொண்டு அந்த குழந்தையுடைய தலைமுடி முடி எடுக்க வேண்டும். தலையிலிருந்து அந்த அசுத்த முடி, அது அசுத்த முடி, அது அதிக நாள் வைக்கக்கூடாது. அதை உடனே எடுத்துடணும். நம்ம தலையை சுத்தப்படுத்தணும். 7வது நாள் அந்த தலைமுடியை எடுத்து எடை போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வெள்ளி தர்மம் செய்யணும்னு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தியிருக்கார். அந்நாள் அகீகா செய்ய வேண்டும். 7வது நாள் அகீகா என்பது குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தை அடமானமாகி இருக்கின்றது, அதிலிருந்து விடுதலை செய்ய வேண்டும். நம்முடைய பொருள் எப்படி நாம் அடமானமாக வைக்கின்றோமோ அதை கொடுத்து எப்படி நம்முடைய பொருட்களை நாம் பெற்றுக்கொள்கின்றோமோ அதே போல் குழந்தைகள் அடமானமாகி இருக்கிறது, அதிலிருந்து அந்த குழந்தைக்கு விடுதலை செய்ய வேண்டும். அதற்காக நாம் நம்முடைய குழந்தைகளுடைய அகீகா செய்தால்தான் அது முடியும்.
அப்போ ஆண் குழந்தை அல்லாஹ் கொடுத்தால் 2 ஆடு அந்த குழந்தை சார்பாக அல்லாஹுடைய பெயரில் நாம் அகீகா கொடுக்க வேண்டும். பெண் குழந்தை பிறந்தால் ஒரு ஆடு நாம் தர்மமாக கொடுக்க வேண்டும். இதெல்லாம் நம்ம கொடுத்தால் நம்முடைய குழந்தை பாதுகாப்பாக இருக்கும். நோயிலிருந்து பாதுகாப்பு, ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு, ஜீன்களின் சூழ்ச்சியிலிருந்து பாதுகாப்பு, எல்லா விஷயத்திலிருந்தும் அல்லாஹ் நம்முடைய குழந்தைகளை பாதுகாப்பாக வைப்பான். அந்த குழந்தை மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆகையால் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 7வது நாள் இந்த காரியம் நாம் செய்ய வேண்டும். வசதி இல்லை என்றால் எப்போ வசதி ஆகின்றதோ அப்போ நாம் செய்ய வேண்டும். கடன் கொடுக்கிற வசதி இருந்தால் கடன் வாங்கி செய்து கொள்ளலாம். இதற்காக வேண்டி தவறான வழியில நாம் போகக்கூடாது. வட்டிக்கு கடன் வாங்கி ஒரு ஹராமான ஒரு ஹலாலான செயல் செய்வதற்கு ஹராமான வழியை நாம் கடைபிடிக்க கூடாது. ஆனால் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு அகீகா செய்வது மிகவும் குறைவாக இருக்கின்றது. இதற்கு பதிலாக காஃபிர்கள் எதை செய்கிறார்களோ அதை முஸ்லிம் குடும்பத்திலே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றன. சில்லா செய்யணும், சில்லா செய்வது இது மார்க்கத்தின் காரியம் அல்ல. இது நாம் பழக்க வழக்கத்தில் மற்ற சமுதாய மக்களை பார்த்து இதை நாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம். அதை நாம் ஒழிக்க வேண்டும். அகீகா என்ற சுன்னத்தை நாம் கொண்டு வர வேண்டும். அல்லாஹ் காப்பாற்றணும். இந்த விஷயத்திலே நம்முடைய சமுதாய மக்கள் மிகவும் தவறான வேலைகள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அல்லாஹ் காப்பாற்று. சிறு வயதிலிருந்து ஆண் குழந்தை பிறந்தால் அவனுக்கு கோல்டு ஹராம், ஆண் குழந்தைகளுக்கு கோல்டு ஹராம். ஆனால் அன்பளிப்பாக மோதிரம் கொண்டு வருவாங்க, கோல்டு செயின் கொண்டு வருவாங்க, வெள்ளி செயின் கொண்டு வருவாங்க. இது எல்லாம் எது தடையாகி இருக்கின்றதோ அதை நாம் செய்யக்கூடாது.
மற்ற சமுதாயத்தை பார்த்து பார்த்து அவர்களை வழியில நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். நம்முடைய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம், அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுத்த மார்க்கம். இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்விடத்தினால், அல்லாஹ்விடமிருந்து நமக்கு இந்த மார்க்கம் கிடைத்திருக்கின்றது. அவ்வளவு தூய்மையான, சுத்தமான, இனிமையான இந்த மார்க்கம். இந்த மார்க்கத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவதற்கு நாம் அனைத்து முஸ்லிம் சமுதாய மக்கள் முயற்சி செய்ய வேண்டும். ஏழாவது நாள் அகீகா கொடுக்க வேண்டும். அதற்கு பிறகு நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு ஈமானிய உணர்வை விதைத்தல். சிறு வயதிலிருந்து நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் நல்ல போதனை கொடுக்க வேண்டும். குழந்தை பேசுவதற்கு முயற்சித்தால் அந்த குழந்தைகளுக்கு ஆரம்பத்திலிருந்து நாம் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை பற்றி அவர்களுக்கு இந்த கலிமாவை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் சொல்லு, முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லு. இப்படி நாம் சிறு வயதிலிருந்து இஸ்லாமிய போதனை நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். சிறு வயதிலிருந்து இப்னு அப்பாஸ், அப்பாசுடைய மகன் அப்துல்லா குழந்தையாக இருக்கும்போது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழந்தையை குதிரை மேலே ஏறி வைத்து உட்கார வைத்து அவருக்கு சில போதனை கொடுத்தார்கள். அந்த போதனை இஹ்ஃபஸில்லாஹ யஹ்ஃபஸ்கா. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்துல்லாவே, நான் உனக்கு சில உபதேசம் கூற விரும்புகின்றேன். அந்த உபதேசம் நான் உனக்கு கற்றுக் கொடுக்கின்றேன், சொல்லுங்க. அப்ப சொன்னார், இஹ்ஃபஸில்லாஹ யஹ்ஃபஸ்கா, அல்லாஹ்வுடைய கட்டளையை நீ பாதுகாப்பு செய், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பு செய்வான். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நீ அல்லாஹ்வுடைய கட்டளையை பாதுகாப்பு செய்யணும். எதை அல்லாஹ் செய்ய சொல்லியிருக்கின்றானோ அதை செய்ய வேண்டும். எதை அல்லாஹு தாலா செய்யக்கூடாது தடை செய்திருக்கின்றானோ அதிலிருந்து விலகி இருக்க வேண்டும்.
கேட்டால் அல்லாஹ்விடம் கேள், உதவி தேடினால் அல்லாஹ்விடம் உதவி தேடு. இப்படி அப்துல்லாக்கு உபதேசம் செய்தார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் குழந்தையாக இருக்கும்போது. அப்போ நாமும் நம்முடைய குழந்தைகளுக்கு இப்படிப்பட்ட போதனைகள் அவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும். சிறு வயதிலிருந்து அவர்களுக்கு மார்க்கப்பற்று குழந்தைகளுக்கு வர வேண்டும் என்பதற்காக நாம் அவர்களுக்கு இப்படிப்பட்ட உபதேசம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு அந்த குழந்தை 7 வயது அடையும் போது அவர்களுக்கு தொழுகை பற்றி அவர்களுக்கு ஏவப்பட வேண்டும். தொழுகைக்கு பெற்றோர்கள் தயார் செய்ய வேண்டும். சிறு வயதிலிருந்து குழந்தைகளுக்கு நம்ம இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் பற்றி வருகின்றது. அவர் 4 வயதுல ஹாஃபிஸ் ஆயிட்டார், அல்ஹம்துலில்லாஹ். அப்போ அவருடைய பெற்றோர்கள் எந்த அளவுக்கு கவனம் செலுத்தியிருப்பார்கள், இதை நாம் பார்க்க வேண்டும். 4 வயதிலே அவர் 30 ஜுஸ் மனப்பாடம் செய்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு பின்னால் அவர்களுடைய பெற்றோர்களின் எந்த அளவுக்கு பெற்றோர்கள் கவனம் செலுத்தியிருப்பார்கள். அப்படி நாமும் நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்முடைய குழந்தைகள் ஒரு சிறந்த மனிதனாக விளங்க வேண்டும் என்பதற்காக அந்த மனிதனுக்கு பின்னால் பெற்றோர்களின் கடமைகள், பெற்றோர்கள் தங்களுடைய கடமைகள் சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். பெற்று குழந்தைகளை பெற்றுக்கொண்டு அப்படியே விடக்கூடாது. இது அமானிதம். குழந்தைகள் ஒரு அமானிதமாகி இருக்கின்றன. அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். சொத்துகளில் மிக சிறந்த சொத்து அது. ஆகவே அந்த குழந்தைகளுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள். ஆகவே அந்த குழந்தைகளுக்கு முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத் வஹும் அப்னாஉ சப்இ சினீன், உங்க குழந்தையுடைய வயது 7 ஆகிவிட்டால் அந்த குழந்தைகளுக்கு தொழுகைக்கு நீங்கள் நிலைநாட்ட வேண்டும். தொழுகைக்கு நீங்க ஹுக்கும் கட்டளையிட வேண்டும். அதே குழந்தை வஸ்ரிபூஹும் அலைஹா வஹும் அப்னாஉ அஷ்ர் சினீன், 10 வயது ஆகிவிட்டால் அந்த குழந்தை தொழவில்லை என்றால் கண்டிக்க வேண்டும் என்று, தண்டிக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். வஃபர்ரிகு ஃபில் மதாஜி, உங்க குழந்தையுடைய வயது 10 ஆகிவிட்டால் அவனுடைய படுக்கையும் தனித்தனியாக பிரித்து வைக்க வேண்டும். ஆண் பெண் சேர்ந்து, ஆண் குழந்தை பெண் குழந்தை சேர்ந்து தூங்கக்கூடாது. அவர்களுடைய படுக்கைகள் தனித்தனியாக பிரித்து கொள்ள வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள். அப்போ வீட்டில எதுவுமே தவறு நடக்கக்கூடாது. நம்முடைய இல்லம் மிகவும் தூய்மையாக இருக்க வேண்டும், சுத்தமாக இருக்க வேண்டும். ஹராமான எந்த ஒரு காரியம் நம்முடைய இல்லத்திலே நடக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்முடைய குழந்தைகளை நாம் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதை நாம் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றன. எத்தனையோ வீட்டில் நாம் பார்க்கின்றோம், ஒரு பெண் குழந்தை வயதுக்கு அடைந்து விட்டால் எப்படி இருக்க வேண்டும் பாதுகாப்பாக, அவருடைய ஆடைகள் எப்படி இருக்க வேண்டும், ஆண் குழந்தைகளுடைய ஆடைகள் எப்படி இருக்க வேண்டும், இதை பெற்றோர்கள் கவனத்திலே இருக்க வேண்டும். பெற்றோர்கள் கவனம் அதிகமாக செலுத்த வேண்டும். அதே போல் பண்பாட்டு பயிற்சியை வழங்குதல், சிறு வயதிலிருந்து நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் ஒரு சிறந்த மனிதனாக ஆக்குவதற்காக குழந்தைகளுக்கு எப்படி நாம் நற்பண்புகள் கொடுக்க வேண்டும், குட் கேரக்டர், நல்ல ஒழுக்கங்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். வீட்டிலே பலவிதமான மக்கள் இருப்பார்கள், சிறியவர்கள், பெரியவர்கள், முதியோர்கள் இருப்பார்கள். அப்போ முதியோர்களுக்கு எப்படி நாம் மதிக்க வேண்டும், அவர்களுக்கு எப்படி இஸ்ஸத் கொடுக்க வேண்டும். சமுதாயத்திலே நம்முடைய குடும்பத்திலே ஏழை மக்கள் இருப்பார்கள், விதவைகள் இருப்பார்கள், நோயாளிகள் இருப்பார்கள், ஏழை மக்கள் இருப்பார்கள், மிஸ்கீன்கள் இருப்பார்கள், தேவை உள்ளவர்கள் இருப்பார்கள், வழிபோக்கர்கள் இருப்பார்கள். அவர்களோடு நல்ல முறையிலே பழக வேண்டும். இந்த பண்பு நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் ஊட்ட வேண்டும். அப்போ நாம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு கொடுக்கின்ற தர்மங்களில் மிக சிறந்த தர்மம் என்னவென்றால் குட் கேரக்டர், நல்ல ஒழுக்கங்கள். நல்ல ஒழுக்கம் கொடுத்தால் அந்த சொத்துகள், நம்ம பணம், பொருளாதாரம் அது மட்டும் கொடுக்கின்றோம், அதை எப்படி பராமரிப்பு செய்ய வேண்டும்.
குட் கேரக்டர், நல்ல ஒழுக்கம் நாம் கற்றுக் கொடுத்தால் அது நிலையாக மரணம் வரை இருக்கும். ஆனால் இந்த பொருளாதாரம் சில நாடுகளிலே காலி பண்ணிடுவான். அவனுக்கு ஒழுக்கம் நாம் கற்றுக் கொடுக்கவில்லை என்றால் நாம் சேகரித்து வைத்த இந்த சொத்துக்கள், பொருளாதாரம் எல்லாம் சில நாடுகளிலே கேரக்டர் சரியில்லை என்றால் அவன் என்ன செய்வான்? எல்லாம் தவறான வழியில செலவு பண்ணிட்டு அவன் ஏழையாக மாறிவிடுவான், ஒரு குடிக்காரராக மாறிவிடுவான். ஹலால் ஹராம் எதுவுமே தெரியாமல் இருக்கும். அதற்காக நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு கொடுக்கின்ற மிக சிறந்த பண்பு தர்மம் என்னவென்றால் அவர்களுக்கு நல்ல ஒழுக்கம் நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நல்ல ஒழுக்கம் எப்படி வரும்? அவன் படிக்கின்ற ஸ்கூல் ஆக இருக்கட்டும், காலேஜ் ஆக இருக்கட்டும், ஆசிரியரை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆசிரியர்கள், எந்த ஆசிரியர்களிடம் நம்முடைய குழந்தைகளை நாம் ஒப்படைக்கின்றோம், அந்த ஆசிரியர்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கிறது, அதையும் நாம் பார்க்க வேண்டும். சிறு வயதிலிருந்து லட்சக்கணக்கான பணம் செலவு செய்து நாம் நம்முடைய குழந்தைகளை அவர்களிடம் ஒப்படைக்கின்றோம். அவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? அவர்கள் தக்வாதாரி இருக்கிறார்களா? இறையச்சம் உள்ளவர்களாக இருக்கிறார்களா? நம்ம பசங்க, நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல போதனை ஊட்டுவார்களா? நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல கேரக்டர் கொடுப்பார்களா? இதையெல்லாம் பார்த்து உணர்ந்து நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு ஒப்படைக்க வேண்டும். வெறும் உலக கல்வி மட்டும் கொடுக்கக்கூடாது. அந்த உலக கல்வியும் நல்ல ஆசிரியர்கள் தக்வாதாரியாக இருக்கணும், இரையச்சம் உள்ளவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஆசிரியர்களிடம் நாம் நம்முடைய குழந்தைகளை ஒப்படைத்தால் அவர்கள், அந்த குழந்தைகள் ஒரு சிறந்த மனிதனாக விளங்குவான். இன்னும் அதிகமான விஷயங்கள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அந்த அடுத்த குத்பாவிலே மீதி இருக்கின்ற விஷயங்கள் கூறுவேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம் அனைவரையும் நமக்கு அல்லாஹு தாலா அளித்த இந்த குழந்தைகள் அமானிதமாக இருக்கின்றன. இதை சரியான முறையிலே பராமரிப்பு செய்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் அளிப்பானாக. ஆமீன். பாரக்கல்லாஹு லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் மஜீத் வ நஃபஅனா இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம் இன்னஹு தஆலா ஜவ்வாதுன் கரீமும் மலிக்கும் ரவுஃபுர் ரஹீம்.